சில பேருக்கு படுத்த உடனே தூக்கம் வந்துடும், அந்த அளவுக்கு இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா சிரமங்கள் வந்தாலும் கூடிய விரைவில் சரியாகிவிடும். ஸோ அதை பற்றி கவலைப்படாதீங்க. வீடு மாற்றுவது, புதுப்பிப்பது போன்ற வைகள் நடக்கும். சில பேர் வீடு மாற்றுவாங்க, சில பேர் வீடை புதுப்பிச்சு கட்டி அதில் ஒரு கிரகப்பிரவேசம் மாதிரி பண்ணுவாங்க. இந்த மாதிரி எல்லாம் ஏதாவது செய்யக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் கோச்சார பலன்கள் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால், ஒரு சில விஷயங்கள் பிறந்த ஜாதகப்படி சில விஷயங்கள் மாறும். அப்படி மாறும்போது குருவுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பூரணமாக உங்களுக்கு இருக்கும். சஷ்டி திதியில் எப்பயாவது இந்த இந்த வைகாசி மாதத்தில் வரக்கூடிய எத்தனை சஷ்டி திதி, இப்போ இந்த வைகாசி மாதத்தை வளர்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டி, இந்த சஷ்டியில் விரதம் இருந்து முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செய்து, அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் முடிஞ்சால் பச்சை வஸ்திரம் சாற்றி வழிபாடு செய்யுங்க. சிகப்பு வஸ்திரம் சாத்தி வழிபாடு பண்ணுங்க. இதை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய நல்ல மாற்றங்களும் நல்ல விஷயங்களும் நடக்கும். கோர்ட்டு கேஸ் விஷயங்கள் எல்லாமே நீங்கள் நடக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் எல்லாமே.